அதாவது எஸ்டி கார்டு நம்ம மெமரி கார்டு போட்டு யூஸ் பண்ணுறோம்ல, அது நிறைய நம்ம நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் சேவ் பண்ணுறோம்ல. அப்போ இதில் என்ன பிரச்சனை, எஸ்டி கார்டு எப்போ வந்து ஒர்க் ஆகாமல் இருக்குது, என்னென்ன காரணத்தினால எஸ்டி கார்டு ஒர்க் ஆகாமல் இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து ரொம்ப ஹீட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து ஃபோனே ஸ்டக் ஆகிடும், அது வேலை செய்யாது. அப்போ தான் இந்த எஸ்டி கார்டு பாதிக்கப்படுது. ரொம்ப இப்போ யூடியூப்பு சேனல் வச்சுருக்காங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய லைட்டெல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த எல்இடி லைட்டு, ஃபோக்கஸ் லைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லைட்டு வந்து என்னது வெப்பத்தை உருவாக்குகிறது. வெப்பத்தை உருவாக்கும் போது அந்த ரூம் ஃபுல்லாகவே வெப்பமாயிடும். நீங்கள் எந்த ஸ்டூடியோவில் நீங்கள் வந்து ஒரு எந்த ஸ்டூடியோவில் உங்கள் உங்களுடைய வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறீங்களோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சுற்றி எல்லாத்தையும் அடைச்சிருவீங்க. அடைச்சிட்டு ஜன்னல்லாம் அடைச்சிட்டு வெளிக்காற்று எதுவும் உள்ளே வராதபடிக்கு பார்த்துட்டு என்ன பண்ணுவீங்கனாக்கா எல்லா லைட்டு நிறைய லைட்டை ஆன் பண்ணிடுவீங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த லைட் எல்லாமே வெப்பத்தை உருவாக்குகிறது. அப்போ என்ன ஆகுனா அந்த ரூமு வெப்ப ரூமோட டெம்பரேச்சர், அந்த வெப்பநிலை அதிகரிச்சுக்கிட்டே போகும். அதிகரிச்சுக்கிட்டே போகும்போது அது இந்த ஃபோனோட வெப்பநிலையை பாதிக்கும். ஃபோன் வெப்பநிலை எப்போ சமநிலையில் இருக்கும், ஒரு மொபைல் ஃபோனோட வெப்பநிலை எப்போ சமநிலையில் இருக்குன்னா அது இயங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கேமரா ஆன் பண்ணுறீங்க, ஏதாவது வீடியோ பார்க்குறீங்க, அந்த ஃபோன் வந்து சூடாகிட்டு இருக்கும். அப்போ வந்து புற வெளிப்பகுதியில் இருக்கிற ஒரு குளிர்ச்சியான பகுதி இந்த ஃபோனோட மொபைல் ஃபோனோட வெப்பநிலையை கட்டுப்படுத்திக்கிட்டே இருக்கும். கட்டுப்ப கண்ட்ரோல் அளவுக்கு அதிகமாக போகாமல் பார்த்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு ஸ்டூடியோவில் நீங்கள் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறீங்க, அப்போ என்ன நடக்குதுன்னா அந்த ஸ்டூடியோக்குள்ளே நிறைய லைட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்க. அந்த லைட் எல்லாமே வெப்பத்தை உருவாக்குது. நீங்கள் ஜன்னல் எல்லாத்தையுமே அடைச்சிட்டிங்க, அப்போ அந்த வெப்பம் வெளியேவும் போகாது. வெளியில் இருக்கிற குளிர்ச்சியான பகுதி குளிர்ச்சியான காற்று எதுவும் உள்ளே வரக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த ஸ்டூடியோவில் இருக்கிற வெப்பநிலை அளவுக்கு அதிகமாகும் போது அந்த ஃபோனோட செயல்பாடு எல்லாம் பாதிக்கப்படுது. அப்போ தான் இந்த மெமரி கார்டு பாதிக்கப்படுவதற்கு இது ஒரு காரணம். அதனால் நீங்கள் ஒருவேளை நீங்கள் ஸ்டூடியோ வச்சுருக்கீங்கன்னா ஒருவேளை ஏசி ரூமாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து என்ன தான் வந்து லைட்டு நிறைய ஃபோக்கஸ் லைட்டு அது வெப்பத்தை உருவாக்குனாலும் அந்த வெப்பத்தை சமன் செய்வது, அந்த வெப்பம் அளவுக்கு அதிகமால் சென்று விடாமல் போவதற்கு இந்த ஏசி ஒரு காரணமாக இருக்கும். ஏசி வந்து குளிர்ச்சியான இந்த சூழ்நிலை இருக்கிற ஏசி அது வந்து இந்த ஃபோன் வந்து சூடாகாமலும் பார்த்துக்கும். அந்த மெமரி கார்டு பாதிக்கப்படாமல் இருக்கிறோம், பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு அது கா ஒரு ப ஒரு வழி செய்யும். அதனால் எது என்னென்ன காரணங்களால் இந்த மெமரி கார்டு பாதிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த லைட்டெல்லாம் வெறும் வெளிச்சம் மட்டுமே கிடையாது. நம்ம பயன்படுத்துகிற லைட் இருக்குல்ல, இது வெளிச்சம் மட்டுமே கிடையாது, அது வெப்பத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. அது வந்து ஒரு ரூமில் நீங்கள் வந்து இப்போ இரவு ரொம்ப குளிருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஃபோக்கஸ் லைட்டு முப்பது வாட்ஸ் ஃபோக்கஸ் லைட்டை நீங்கள் ஆன் பண்ணி வச்சுட்டு சுற்றி ஜன்ன ஜன்னல்லாம் அடைங்க, அல்லது ஜன்னல் திறந்து விடுங்க, அந்த ரூம் உங்களுக்கு ஹீட்டாகவே இருக்கும். ஏன்னா அந்த அந்த லைட்டே உங்களுக்கு வந்து வெப்பத்தை உருவாக்கி கொடுத்து கொண்டே இருக்கும் அந்த அளவுக்கு. அப்போ ஹீட்டாக இருக்கும்போது ஒரு அதில் நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க அப்படின்னா அப்போ அது அது மேலே வெயிலில் வச்சு வெயில் படுற மாதிரி உங்கள் மொபைல் ஃபோனை நீங்கள் வீடியோ ஷூட் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போவும் வந்து மொபைல் ஃபோனும் பாதிக்கும், மொபைல் ஃபோனே செயல்படாது. அப்போ வந்து இந்த மெமரி கார்டும் செயல்படாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெமரி கார்டுக்கு எதனாலலாம் பிரச்சனை வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அதனால் வந்து வெளிச்சமும் தேவை, குவாலிட்டியும் தேவை. இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதை எப்படி என்னென்ன காரணங்கிறத தெரிஞ்சுக்கணும். மெமரி மெமரி கார்டு எதனால் பாதிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதனாலலாம் தெரியுது. அதனால தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி.